கருவில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து ஊனமுற்று இருந்தால் கூட ஏற்றுக்கக்கூடிய இந்த சமுதாயம் ஏன் ஒரு திருநங்கைன்ற எங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்க மறுக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. இன்னும் என்னுடைய பதினாலு வயசு அப்போவே என் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. ஜாப்க்காக எந்த ஆர்கனைசேஷன் போனாலுமே sorry ma'am, we are not recruiting transgender in our esteemed organisation, please try வேற அவர் கம்பெனின்னுவாங்க. Group two and group one இது ரெண்டுமே நான் பாஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். நான் anushree. நான் இதே சென்னையை சேர்ந்த thirunangai. நான் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு தலித் குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறவ. நான் என்னை தலித்துன்னு சொல்லிக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அப்படியாப்பட்ட டாக்டர் அம்பேத்கரே வந்து தலித்களுக்கான உரிமைக்காக போராடி இன்னை வரைக்குமே அவர் பேர் நிலச்சிருக்கிறது காரணமே அந்த தலித் மக்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறேன்றது எனக்கு முதல் பெருமை தான் எனக்கு. ஆனால் இந்த சமுதாயம் திருநங்கைங்களை எந்த அளவுக்கு ஒதுக்குதோ அதே சமயம் இன்னும் தலித் மக்களாக இருந்தால் அதை விட ரொம்ப அதிகமாக ஒதுக்குறாங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்தில் நான் எப்படி வந்தேன்றது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு எஸ்சி கம்யூனிட்டி சேர்ந்தவர். இப்படி கலப்பு திருமணத்தில் பிறந்த ஒரு பிள்ளையாக நான் இருக்கிறேன். நான் என்னுடைய அம்மா அப்பா வந்து என்னுடைய பிறப்புடைய இதுவும் அவங்களுக்கு தெரியும். தன்னுடைய பிள்ளை வந்து தோற்றத்தில் தான் இப்படி இருக்குது, ஆனால் குறை என்னன்றதை என்னுடைய பெற்றவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னை ஏற்றுக்கவும் செஞ்சாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பெற்றவங்க கூட என்னால் வந்து தொடர்ந்து வாழ்கிறதுக்கான கொடுப்பினை எனக்கு கொடுத்து வைக்கல. காரணம், என்னுடைய பதினாலு வயசு அப்போவே என் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறமா நான் அப்போ வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது லைஃப் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிளாக இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். பேரண்ட்ஸ் இருந்து படிக்க வச்சு படித்தாலுமே அது ரொம்ப பெரிய கஷ்டம். அவங்க இல்லாமல் படித்து இன்றைக்கி நம்ம எல்லா இந்த காம்படிட்டிவ் சொசைட்டியில் நம்ம எல்லாரையும் சேலஞ்சாக ஃபேஸ் பண்ணணும் போது அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தது. ஆனால் நான் நினச்சேன், இன்றைக்கி சொசைட்டியில் ட்ரான்ஸ்னாலுமே பெக்கிங் அண்ட் செக்ஷுவல்ன்ற ஒரு முகத்திரையை வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்படிப்பட்ட முகத்திரையை கிழிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால நான் என்ன பண்ணேன்னா வந்து எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு தெரிய வந்தது. ஸோ அந்த எஜுகேஷனை சூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன கஷ்டங்கள் வந்து எல்லாத்தையுமே நான் சந்தித்து வெளியில் வந்தேன். படிக்கிறதுக்கு ஸ்கூல் லெவல்லேயே என்னை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அதையும் மீறி நான் இன்றைக்கி ஒரு software engineering first class degree holder. நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறமா ஜாப்க்காக எந்த ஆர்கனைசேஷன் போனாலுமே sorry ma'am, we are not recruiting transgender in our esteemed organisation, please try வேற அவர் கம்பெனின்னுவாங்க.
இதே வார்த்தையை வந்து போகிற எல்லா இடத்துலையுமே கண்டினியூட்டியாக எங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரு இது இது. அதுக்கப்புறம் ஏன் நம்ம அரசாங்கத்துக்கிட்ட நம்மளுடைய குறைகளை முறையிடக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா நால்சா ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நால்சா ஜட்ஜ்மெண்ட் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ட்ரான்ஸ்ன்னு ஐடென்டிஃபை பண்ணுறது அவங்களுடைய உரிமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் நால்சா ஜட்ஜ்மெண்ட் ட்ரான்ஸோடைய வெல்ஃபேருக்காக நிறைய இது கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை இன்னி வரைக்குமே. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நம்ம தமிழ்நாட்டில் ஹைகோர்ட் மூலிமா ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. திருநங்கைகள் வந்து கல்வி வேலை வாய்ப்பில் தான் திருநங்கையாகவே அவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இரண்டாயிரத்தி பதினாலுலேருந்து டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய group one and group two வந்து அப்ளை பண்ணி எழுதிட்டு வந்துட்டுருக்கேன். அவங்களுடைய கட் ஆஃபை தாண்டி நம்ம மார்க் எடுத்தால் கூட அவங்க அதுக்கான வேலையை கொடுக்கறது கிடையாது. இப்போ குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரீலிம்ஸ்லேயே நம்மளை ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. குரூப் டூவில் வந்து நம்ம டேரக்ட் ரெக்ரூட் பண்ணுறதால எக்ஸாம் எழுதிட்டா கூட நமக்கு வந்து அந்த ஜாப் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூட போய் கேட்டால் கூட ட்ரான்ஸுன்ற ஒரு ரீச ரீசனை சொல்லுவாங்க, உங்களுக்கு ரிசர்வேஷன் இல்லை கொடுக்க முடியாதுன்னுவாங்க. இன்னி வரைக்குமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் transgenders எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி போராடி தான் ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. அது மாதிரி நானும் கேஸ் ஃபைல் பண்ணி போராடி என்னுடைய வாழ்க்கையை நான் இன்னி வரைக்கும் வந்துட்டுருக்கேன். என்னுடைய கேஸ் இன்றைக்கி ஃபைனல் ஹியரிங் வரைக்கும் வந்திருக்கு. Group two and group one இது ரெண்டுமே நான் பாஸ் பண்ணியிருக்கிறேன். சென்னையை சேர்ந்த thirunangai இது வரைக்குமே யாருமே சாதிச்சதா ஒரு ஹிஸ்ட்ரி இது வரைக்குமே கிடையாது. அப்படி சென்னையில் பிறந்து இப்படி நான் டிஎன்பிஎஸ்சி ஆர்டர் வாங்கினேன்னா நான் தான் முதல் ஆளாக இருப்பேன் நான். Thank you. அப்புறமா டாக்டர் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி பாலின சமத்துவத்தை பற்றி பேசாமல் பொருளாதார விஷயங்கள் மட்டுமே மூழ்கி கிடப்பது அரண் சாணி குவியலின் மேல் அரண்மனை கட்டுவதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சமத்துவத்தை இந்த மக்கள் முன்னாடி கொண்டு போகிறதுக்கான வேலைகளை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். நான் ஒரு trans rights ஆக்டிவிஸ்ட்டாக இருக்கிறேன். இன்றைக்கி நான் கடந்து வந்த பாதையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குதோ அந்த கஷ்டங்கள் இனி ஃப்யூச்சரில் வர trans யாருமே அனுபவிக்கக்கூடாதுன்றதுக்காக trans rights now என்ற கலெக்டிவில் என்னை நான் இணைச்சிக்கிட்டேன் லீட் ஆர்கனைசராக. இந்த trans rights now collective யாருதுன்னு பார்த்தா கிரேஸ் பானு, நானும் பிரித்திகா யாஷ்னி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய சர்க்கிள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இதில் வேலை பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி பேரண்ட்ஸ் இருந்தே ஒரு பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் பெற்றவங்களால் புறக்கணிக்கப்பட்ட திருநர் சமூகமான எங்கள் சமூகத்தை இன்றைக்கி படிக்கிறதுக்குமே வேலைக்கு போகிறதுக்குமான எல்லா உதவிகளுமே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி அரசாங்கத்துக்கிட்ட போராடி அவங்களுக்கான கவர்மெண்ட் காலேஜ் சீட் வாங்கி கொடுக்குறோம். கவர்மெண்ட் ஜாபுக்கு அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அவங்கள எக்ஸாம் எழுத வச்சு அவங்கள ஜாபில் ப்ளேஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து யாராலையுமே பண்ண என்ன சொல்கிறது, பெற்றவங்க கூட யோசிப்பாங்க இவங்களை படிக்க வைக்கணுமா இவங்களை நம்ம வீட்டில் சேர்க்கணுமான்ட்டு. ஆனால் நாங்கள் இதெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். ஏன்னா ஃப்யூச்சர் பேரண்ட்ஸ் இதெல்லாம் வந்து யோசிக்கணும். யா நாங்கள் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பேரண்ட்ஸ் கிட்டே என்ன நாங்கள் இது மூலிமா சொல்கிறோன்னா வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டா சமுதாயத்தை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நாங்கள் இந்த சப இந்த ச சபக்குழியில் நாங்கள் விழுறதுக்கான நிலைமை எங்களுக்கு ஏற்படாது. கருவில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து ஊனமுற்று இருந்தால் கூட ஏற்றுக்கக்கூடிய இந்த சமுதாயம் ஏன் ஒரு திருநங்கைன்ற எங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்க மறுக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியலை. இது எங்களுக்கு குடிப்பழக்கம் இல்லை போதை பழக்கம் இந்த மாதிரி எந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் கிடையாது. உங்கள் ரத்தத்துலேருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரிசாக தான் நாங்கள் ஆச நாங்கள் நினைக்கிறோம். சாபக்கேடாக கூட நாங்கள் நினைக்கல. இதை நாங்கள் பரிசாக சந்தோஷமாக ஏற்றுக்கிற நாங்கள் எங்களை நீங்கள் ஏற்றுக்கிட்டால் எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்காது. இதோடு மட்டும் இல்லாமல் ஃபாரினர்ஸ் இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வரக்கூடிய ஃபாரினர்ஸ்க்கு வந்து ஓவர்சீஸ் அட்வென்ச்சர் ட்ரிப் என்ற குரூப் மூலிமா நான் இந்தியன் transgender கல்ச்சரை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி கோலிவுட் மூவிஸில் நான் நடிச்சிட்ருக்கேன். நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்ருக்கேன். டாப் ஹீரோயின்ஸான அமலா பால் இந்த மாதிரி இவங்க கூடலாம் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறமா எல்லாருக்குமே தெரியும் கேஷ்லெஸ் கலெக்டிவ்னு சொல்லிட்டு அவங்களுடைய டீம்லேயுமே வந்து சிங்கிங் டீமில் இருந்து இருந்து பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் இப்போ ஆல்பம்ஸ்லலாம் பண்ணி கொடுத்துருக்குறோம். பா ரஞ்சித் சார் கூட அப்புறம் ராகவேந்திர சார் இவங்க எல்லாருமே நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு மிக சீர்கேடான விஷயம்னு பார்த்தா வன்கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள் பெண்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி நாங்கள் சமுதாயத்தில் எங்களை மட்டும் யோசிக்காமல் சமூகத்தில் நடக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகள் மீது நட வன்கொடுமைகள், அவங்க மேலே நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை எதிர்த்தும் நாங்கள் போராடிட்டுருக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் அம்பேத்கர் தான் வந்து இந்தியா முழுக்க ஒரு அமைதி பேரணி, எல்லாருக்குமே பீஸுன்றது ரொம்ப அவசியம், இந்த சோஷியல் டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாதுன்னு அவர் தான் பண்ணார். அவருடைய காலத்துக்கு அப்புறமா இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய தலை சிறந்த இரண்டு டாப் என்ஜிஓஸ் வந்து பெண்களுக்கு நடக்கக்கூடிய இந்த வன்கொடுமைகளை எதிர்த்து ஒன் மந்த் ரேலி மாதிரி போனாங்க. அதாவது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை. அந்த நூறு பெண்கள் கொண்ட குழுவில் ஒரே ஒரு thirunangai நான் இந்தியா முழுக்க போயிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து சொசைட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது காமனாக எந்த ப்ராப்ளம்னாலுமே வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸோட குரல் அங்கே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், மீத்தேன் போராட்டமாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் போராட்டமாக இருக்கட்டும், இல்லை இந்த நமக்கு காவிரி டேமுக்கு காவிரி ஆண்டை வந்து நமக்கு அணை கட்டி நமக்கு நீர் வெளியில் கொடுக்காம இருக்கிறதுக்கு, அப்படிப்பட்ட எல்லா பிரச்சனையிலுமே திருநங்கைகளோட குரல் வந்து சேர்ந்து ஒலிக்குது இந்த சமுதாயத்தில். ஆனால் திருநங்கைகளோட பிரச்சனைகளுக்கு சமுதாயமும் சேர்ந்து குரல் கொடுத்தா எங்களுடைய போராட்டம் கண்டிப்பாக ஜெயிக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். எத்தனை பேருக்கு தெரியும் டிரான்ஸுக்கு வந்து trans bill two thousand sixteen, அதாவது ப்ரொடெக்ஷன் பில்லுன்ற பேரில் திருநங்கைகள் வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய ஒரு பில் வந்து பாஸ் பண்ணுறதுக்காக இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்றைக்கி தேதி வரைக்குமே அது வந்து போராடிட்டு இருக்கிறோம் நாங்கள். இந்த மாதிரி விஷயமே இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது.
சுதந்திரம் பெற்ற இந்த நாட்டில் இன்னுமே ஒரு சுதந்திரம் பெறாத ஒரு கம்யூனிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா trans கம்யூனிட்டி தான். அப்படிப்பட்ட கம்யூனிட்டிக்கு சுதந்திரம் கிடைக்கணுன்றதுக்காக போராடி இருக்கிறோம். எங்களுடைய சுதந்திரத்துக்கு நீங்களும் கை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஜெயிப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போது ஒரு கை மட்டும் தூக்குனாக்கா ஓசை வராது, இரண்டு கை சேர்ந்தாதான் ஓசை வரும்னு நினைக்கிறோம். Trans கம்யூனிட்டி கூட நீங்கள் என்றைக்கு நீங்கள் ஒன்று சேர்ந்து கை தட்டி உங்களுடைய குரலையும் நீங்கள் எழுப்புறீங்களோ அன்றைக்கி எங்களுடைய போராட்டங்கள் ஜெயமாகுன்றது எங்களோட நம்பிக்கை. இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுடைய போராட்டங்களுக்கும் எங்களோட நாங்கள் போகக்கூடிய பாதைகளுக்குமே எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு வந்து பேக் போனாக இருங்க வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. இப்போது நான் பேசுனதில் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இல்லை உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது கமெண்ட்ஸ் தெரிவிக்கணுன்னா நீங்கள் தெரிவிக்கலாம். என்னோடய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஜோஷ் டாக்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.